சென்னை எழும்பூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மின்னணு வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள மையத்திலிருந்து வாக்குச்சாவடிகளுக்கு இயந்திரங்களை அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, முழு விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக நாளை நடைபெறவுள்ள சூழ்நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி சென்னையில் வந்து முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி சென்னை எழும்பூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிறோம். சென்னையை பொறுத்தவரை முழுமையாக பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பதினாறு இடங்கள்ல இருந்து இந்த மின்னணு வாக்குப்பெட்டிகள் வந்து வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணி வந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது இந்த எழும்பூர் பகுதியில் நடைபெற்று வருகிறது. சென்னை மாவட்டத்தில் மூணு மூணு தொகுதிகளில் மொத்தமாக வந்து நாற்பத்தெட்டு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். அதற்கான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் செய்யப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு இடங்களில் வந்து மொத்தமாக வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வட சென்னையை பொறுத்தவரை இருநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குச்சாவடிகளும், தென் சென்னையை பொறுத்தவரை நானூற்றி ஐம்பத்தாறு வாக்குச்சாவடிகள், அதே போல் மத்திய சென்னையை பொறுத்தவரை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரத்தி ரெண்டு பதட்டமான வாக்குச்சாவடிகளும் கண்டறியப்பட்டு அதற்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தற்போது வழங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் தற்போது இந்த வாக்கு பதிவு இயந்திரங்கள், அதே போல் அந்த வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் தற்போது ஒவ்வொரு அந்த சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களிலும் தற்போது சம்பந்தப்பட்ட அந்த வாக்குப்பதிவு மையங்களுக்கு கொண்டு செல்லும் பணி தான் நடைபெற்று வருகிறது. முழுமையாக இந்த வாகனங்கள் என்பது வந்து ஜிபிஎஸ் கருவி மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், அதே போல ஒரு வாகனத்தில் வந்து மூன்று காவலர்கள் மற்றும் மூன்று இந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி என ஆறு பேர் ஒட்டுமொத்தமாக செல்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தற்போது வாகனங்களில் தற்போது இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் வந்து ஏற்றும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.